இந்த மாதிரி உடுப்பி தக்காளி தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான உடுப்பி தக்காளி தோசை தாங்க பண்ண போகிறேன். தோசை இட்லி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேங்க, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு நாலு தக்காளி எடுத்துருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி எடுத்துருக்கேங்க, ஒரு ஸ்பூனில் வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கிறணுங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். பாத்திரத்தில் மாற்றினோடனே ஒரு ஸ்பூனில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி குழிக்கரண்டி எடுத்துருக்கேங்க. அதில் வந்து ஒரு குழிக்கரண்டி வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி பாருங்கள் ரவை எடுத்துருக்கேங்க. ஒரு கு குழிக்கரண்டி வந்து பாருங்கள் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு தோசை மாவு பதத்துக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் தோசை மாவு பாருங்கள் இந்த பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தோசை பாருங்கள் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து மாவு ஊற்றிக்கிறேன். அது மேலே கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் தோசை வந்து நல்லா முருவலாக வந்துடுச்சு பாருங்கள். இது பிரட்டி போடலாம் தேவையில்லைங்க, அப்படியே எடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு தோசை சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் இந்த மாதிரி முருவலான உடுப்பி தக்காளி தோசை செஞ்சு அது கூடவே இந்த மாதிரி தேங்காய் சட்னி வச்சு சேர்த்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.